நண்பர்களே, நாம வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வீர ஏவல் ஆருடம். இந்த வீர ஏவல் ஆருடம் பற்றி ஒரு சில மாந்திரிகர்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்க, அதிகமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் குறைவு தான். இந்த வீர ஏவல் ஆருடம் அப்படின்னா என்ன, அதை யாரெல்லாம் பயன்படுத்தலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய காளி மாந்திரிகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது நான் காளியை வணங்குறேன். காளி அப்படின்னா எனக்கு அளவு கடந்த அதன் மேலே ஒரு ஈடுபாடு உண்டு, ஒரு அளவு கடந்த பக்தி உண்டு. அப்போ காளியை எனக்கு துணையாக இருக்கணும், என்னை வழி நடத்தணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். நான் விரும்பின விஷயங்களை காளி எனக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னா இந்த விஷயத்தை நான் செய்யலாம். அதே போல் சில பேர்கள் தேவதைகளை வணங்குவாங்க, சில பேர் பூதங்களை வணங்குவாங்க. இந்த மாதிரி அது தெய்வமாக இருக்கட்டும், இல்லை தேவதைகளாக இருக்கட்டும், இது பூதகணங்களாக இருக்கட்டும், எதுவாயினும் இந்த பிரயோக முறையை நீங்கள் செய்யலாம். சில மாந்திரிக ஓலைச்சுவடிகளில் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ ஏரணை இல்லை தெய்வ வசிய ஏரணை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அதனால் இரண்டையும் போட்டு குழப்பிக்கிறாதீங்க, சரிங்களா? நான் காளிமாமுனி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வேறு சில மாந்திரிக ஓலைச்சுவடியில் பார்த்திங்கன்னா ஏரணை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். இந்த பிரயோக முறையை நாம் எப்படி செய்யணும் அப்படின்னா, ஒரு அமாவாசை தினம், சரிங்களா? ஒரு அமாவாசை தினத்தில் ஏலம் அத்தி செடி, சரிங்களா? அத்தி மரம் இருக்கு இல்லையா, நம்ம காட்டு அத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அத்தி காயெல்லாம் காய்க்கும், சரிங்களா? அதில் பெரிய மரமாக இல்லாமல் இளம் மரம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான மரத்துடைய வடக்கு பக்கமாக போகக்கூடிய வேரை வய நமசி அப்படின்னு சொல்லி 108 முறை சொல்லி அந்த வேரை முறித்து எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்து ஒரு தாயத்து ஒன்று, சரிங்களா, நல்லா பெரிய தாயத்தா ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேர் பார்த்திங்கன்னா ஒரு சுண்டி விரலை விட சின்ன நீளத்துக்கு இருக்கணும், ஆனால் சின்னதாக இருந்தால் போதும். பெரிய வேரெல்லாம் ஒடிச்சு எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அது கூடவே பார்த்திங்க அப்படின்னா ஒரு செப்பு தகடு, சரிங்களா? ஆனால் இது தங்கத்தில் தகடு நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சுவடிகளில். தங்கத்தகடு அப்படிங்கிறது எல்லாருக்கும் காலத்தில் சாத்தியம் இல்லை. அதனால் செப்பு தகடை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, தப்பில்லை, சரிங்களா? இந்த செப்பு தகட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பெயரை எழுதிட்டு, சரிங்களா, உங்களுடைய பெயரை எழுதுங்க. எழுதிட்டு அந்த பெயருக்கு கீழே நீங்கள் கும்பிட்ற தெய்வத்துடைய பெயர், அது தேவதையாக இருக்கட்டும் இல்லை பூதமாக இருக்கட்டும், அந்த தெய்வ தேவதைகளுடைய பெயரை கீழே எழுதுங்க. ஒரே தகட்டில் மேலே உங்கள் பேர், கீழே அவங்களுடைய அந்த தெய்வத்துடைய பெயர். சரிங்களா? அதுக்குள்ளே அந்த வேரையும் வச்சு நல்லா சுருட்டிருங்க. சரிங்களா? அதுக்குள்ளே அந்த வேரையும் வச்சு நல்லா சுருட்டி அதை நான் சொன்னேன் இல்லையா, அந்த தாயத்துக்குள்ளே அடைச்சிருங்க. சரிங்களா? தாயத்துக்குள்ளே நீங்கள் அடைச்சி மேற்கு திசை பார்த்தபடி உங்களுடைய பூஜை அறையில் அமர்ந்து ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு இந்த தாயத்தை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு சிவபெருமானை மனமாற வணங்கி நீங்கள் எந்த தெய்வத்தை இது பண்ண நினைக்கிறீங்களோ, அதாவது வசம் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த தெய்வத்தையும் மனசார வணங்கி, இல்லை அந்த தெய்வத்துக்கு நீங்கள் படையல் போடுறதா இருந்தால் போடலாம். ஆனால் சுவடிகள் அதை பற்றின விஷயம் இல்லை, படையல் பற்றி எதுவும் சொல்ல கிடையாது. நீங்கள் படையல் போடுறதா இருந்தால் தாராளமாக போடலாம். ஏன்னா படையல் வேண்டாம் அப்படின்னா குறிப்பில் சொல்லியிருப்பாங்க, அப்படி எதுவும் சொல்ல கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா படையல் போடலாம். இல்லைன்னா ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுக்கோங்க. அதில் ஒரு டம்ளரில் பால், அதே போல் ஒரு டம்ளரில் நீர். சரிங்களா? இது ரெண்டையும் வச்சுட்டு இந்த தாயத்தை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சு ஓம் உங்கள் தெய்வத்துடைய பேரை சொல்லி வயநமஷி, ஓம் சொல்லி உங்கள் தெய்வத்துடைய பேரையும் சொல்லி வயநமஷி, இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 வீதம். சரிங்களா? ஒரு நாளைக்கு 1008 முறை. நீங்கள் காலையில் கண்டினியூ பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதை ஒவ்வொரு நாளும் காலையில் பண்ணுங்கள். இல்லை நான் வந்து இரவு நேரத்தில் இதை பிரயோகம் பண்ணுறேன் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்தில் பிரயோகம் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 1008 முறை வீதம் 48 தினங்கள் இதை தொடர்ந்து நீங்கள் பிரயோகம் பண்ணணும். இந்த மாதிரி பிரயோகம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா விரதம்ங்கிறது கடைபிடிக்கிறது அவசியம். சரிங்களா? விரதம்ங்கிறது மனதளவுலையும் சரி, உடல் அளவுலையும் சரி. நிறைய பேர்கள் விரதம் கடைபிடிக்கிற சரி, உடல் அளவில் தான் பெருசாக பெரிய அளவில் உடல் அளவில் விரதம் கடைபிடிப்பாங்க. அப்படி கிடையாது. விரதம் அப்படிங்கிறது மனதளவுலையும் சுத்தபத்தமாக இருக்கணும். சரிங்களா? அதுவும் இந்த பிரயோக முறையிலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? 48 தினங்கள் கண்டிப்பாக நீங்கள் சுத்தபத்தமாக மனதளவில், மனதில் எந்த விதமான காமக்ரோத எண்ணமும் இல்லாமல் சுத்தபத்தமாக அந்த தெய்வத்தையே மனசில் நினச்சி இதை பிரயோகம் பண்ணணும். நான் வந்து காலையில் தான் எனக்கு டைம் இருக்குது அப்படின்னா காலையில் நீங்கள் 1008 முறை மந்திர பிரயோகம் தினந்தோறும் வச்சுக்கலாம். இல்லை நான் வேலைக்கு போயிடுவேன், எனக்கு சாயந்தர நேரத்தில் தான் டைம் இருக்கும், இரவில் தான் டைம் இருக்குன்னா ஒவ்வொரு நாளும் அதே நேரத்தையே கடைபிடிங்க. எப்போதுமே நேரத்தை மாற்றக்கூடாது. இந்த மாதிரியான உபாசனை விஷயங்களை எப்போதுமே நேரத்தை மாற்றக்கூடாது. இன்றைக்கி வந்து நான் காலையில் 7 மணிக்கு பண்ணேன், அடுத்த நாள் நான் 9 மணிக்கு பண்ணுறேன், அடுத்த நாள் 11 மணிக்கு பண்ணேன், அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இன்றைக்கி காலையில் 7 மணிக்குன்னு அடுத்த நாளும் காலையில் 7 மணிக்கு. சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் கடைபிடிங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து இந்த பிரயோக முறையை நீங்கள் பண்ணி முடித்த பிறகு, சரிங்களா, இந்த பூஜையில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மந்திர எண்ணிக்கைக்கு ருத்ராட்ச மாலை 108 முத்து அடங்கி இருக்கக்கூடிய ருத்ராட்ச மாலையை நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் 48 தினங்கள் இதை பிரயோகம் பண்ணி முடித்த பிறகு இந்த தாயத்தை ஒரு ருத்ராட்ச மாலையில் நீங்கள் கோர்த்து 108 அந்த பிரயோகத்துக்கு பயன்படுத்துனீங்க இல்லையா, அதே மாலையில் இந்த தாயத்தையும் கோர்த்து நீங்கள் கழுத்தில் அணிஞ்சிக்கலாம். இப்படி நீங்கள் பண்ணும்போது உங்கள் தெய்வம் உங்களுக்கு துணையாக இருக்கும், உங்களை கூடவே இருந்து வழி நடத்தும். நீங்கள் சொல்கிற விஷயங்களை, ஆசைப்பட்டு கேட்குற விஷயங்களை உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். இது வந்து மாந்திரிக விஷயங்கள் பண்ணுறதுக்கும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஏன்னா ஒரு சில தெய்வங்கள் மாந்திரிக விஷயங்களை சரியாக பண்ணாது. அது தெய்வங்க இப்போ மனுஷங்களே பார்த்திங்கன்னா எல்லோரும் எல்லா வேலையும் பண்ணிட மாட்டோம் இல்லையா? அது மாதிரி தான் தெய்வங்களில் அந்த இது உண்டு. சில தெய்வங்கள் மாந்திரிகம் நல்லா ஆடும், சில தெய்வம் அந்த அளவுக்கு இதாக ஆடும். சில தெய்வம் குறி சொல்கிறதுல இதாக இருக்கும், சில தெய்வம் அந்த குறி அதிகமாக எடுக்காது, பிரயோகம் பண்ணாது. இது மாதிரி அந்த தெய்வத்துக்கு உண்டான விஷயத்தை கொடுக்கும். கண்டிப்பாக ஏவல் புரியும், ஏவல் புரியாமலாம் இருக்காது. சரிங்களா? இந்த மாதிரி பிரயோக முறையை பண்ணி அந்த மாலையை நம்ம கழுத்தில் போட்டிருக்கும் போது சுத்தபத்தமாக இருக்கணும். சரிங்களா? இப்போ வீட்டிலேயே நம்ம குடும்பத்தில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த மாலையை கழட்டி வச்சிடணும். ஒரு தீட்டு வீடுகளுக்கு, அதாவது தீட்டுனா மரண தீட்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னாலும் மாலையை கழட்டி வச்சுட்டு போங்க. திருப்பி வந்து உங்கள் தெய்வத்தை மனசில் நினச்சி வணங்கிட்டு கற்பூரம் இதெல்லாம் ஏற்றி உங்கள் தெய்வத்தை மனசில் நினச்சி கும்பிட்டுட்டு அதன் பிறகு இந்த மாலையை நீங்கள் கழுத்தில் அணிஞ்சிக்கலாம். இந்த மாலை அணியக்கூடியவங்க இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரணும், அதாவது கடைபிடிச்சிட்டு வரணும். நீங்கள் ஏதாவது ஒரு வீட்டுக்கு போகிறீங்க, ஒரு மாந்திரிக விஷயத்துக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாலை இல்லாமல் போகக்கூடாது. சரிங்களா? அதாவது இந்த மாலையை பிரயோகம் பண்ணவங்க எங்கேயாவது மாந்திரிக விஷயங்கள் குறி பார்க்குறது அப்போம்போது இந்த மாலையை அணிஞ்சுக்கணும். தீட்டு விஷயம், கெடுதல் விஷயங்களில் இருக்கும்போது இந்த மாலையை அணிஞ்சிக்கிறக்கூடாது. கலட்டி ஒரு பூஜை அறையில் இருக்கக்கூடிய விபூதி தட்டில் நீங்கள் வச்சிடலாம். இதை கயிறில் கோர்த்துக்கிட்டு பண்ணலாமா அப்படின்னா நீங்கள் ருத்ராட்ச மாலையை கையில் வச்சு உரியேற்றும் போது அதுவும் உங்களுக்கு பவராக இருக்கும். அது கூட இதையும் கோர்த்துக்கிற போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் கயிறில் கோர்க்கும்போது இதை விட கொஞ்சம் இது கம்மியாக இருக்கும். சரிங்களா? அதனால தான் நான் ருத்ராட்ச மாலையை அந்த பிரயோகத்துக்கு, மந்திர ஜபத்துக்கு பயன்படுத்துகிற ருத்ராட்ச மாலையிலே நீங்கள் கோர்த்துக்கிறங்க அப்படின்னு சொல்கிறது. இதிலலாம் எந்த விதமான ஒளிவு மறைவுமே கிடையாது. சரிங்களா? காளிமாவனுடைய மாந்திரிக சுவடியில் இருக்கக்கூடிய விஷயத்தை நான் அப்படியே தெளிவாக சொல்லியிருக்கேன். இதிலலாம் ஒளிவு மறைவு வச்சு ஒரு யூஸும் இல்லை. சரிங்களா? அதனால் தெளிவாகவே சொல்லியிருக்கேன். ஆமாம், அதனால் தாராளமாக நீங்கள் பிரயோகம் பண்ணலாம். சரிங்களா? இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.